வணக்கம் டீச்சர்ஸ். இன்னைக்கு அரசியலமைப்பு கூறுகள் கல்வியியலில் இடம்பெறுது. அரசியலமைப்பு கூறுகள் பார்ப்போம். அரசியல் சட்டத்தின் எந்த பிரிவு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளிக்க வேண்டும் என கூறுகிறது? பிரிவு நாற்பத்தி ஐந்து. அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளிக்க வேண்டும் என்று கூறுகிறதுனா நாற்பத்தி ஐந்து. அரசியல் சாசனத்தில் எந்த சட்டப்பிரிவு கல்விகளில் உரிமையை அளிக்கிறது? நாற்பத்தி ஒன்று. அரசியல் சட் சாசனத்தில் எந்த சட்டப்பிரிவு கல்வியில் உரிமையை அளிக்கிறது? நாற்பத்தி ஒன்றாவது சட்டப்பிரிவு. அரசியல் சட்டப்பிரிவு நாற்பத்தைந்து மத சார்பின்மையை கல்வி மத சார்பின்மை கல்வியை அளிக்கிறது. அரசியல் சட்டப்பிரிவு மத சார்பின்மை கல்வியை அளிக்கிறதுனா எதுன்னா நாற்பத்தைந்தாவது சட்டப்பிரிவு. அரசியல் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து வந்து மத சார்பின்மை கல்வியை அளிக்கிறது. அரசியல் சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவு தாழ்த்தப்பட்ட மற்றும் மலைவாழ் மக்களின் கல்வி வாய்ப்புகளை வலியுறுத்துகிறதுனா நாற்பத்தி ஆறு. அரசியல் சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவு தாழ்த்தப்பட்ட மற்றும் மலைவாழ் மக்களின் கல்வி வாய்ப்புகளை வலியுறுத்துகிறதுனா நாற்பத்தி ஆறு. பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் பதினைந்து. பெண்ப பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் பதினைந்து. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி எட்டு பின்வருமாறு சொல்கிறது. என்ன சொல்லுதுன்னா எல்லோருக்கும் கல்வின்றத சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி எட்டு வந்து எல்லோருக்கும் கல்வி என்பதை சொல்கிறது. தொடக்க கல்வி பற்றிய கொள்கைகள் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நாற்பத்தைந்தில் இடம்பெறுகிறது. தொடக்க கல்வி பற்றிய கொள்கைகள் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நாற்பத்தைந்தில் இடம்பெறுகிறது. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்தியா இந்திரா காந்தி பீரியடில் வந்துச்சு. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டம் திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. குழந்தைகள் சட்டத்தை இந்திய அரசு வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. குழந்தைகள் சட்டத்தை இந்திய அரசு வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மனித உரிமைகள் என்னும் உலக பிரகடனத்தில் அனைவருக்கும் வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் மனித பாதுகாப்பு என்பது எந்த சட்டம் பகுதியில் கூறப்பட்டுள்ளதுன்னா ஒன்றில். மனித உரிமைகள் என் எனும் உலக பிரகடனத்தில் அனைவருக்கும் வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் மனித பாதுகாப்பு எந்த சட்டத்தில் கூறப்படுதுன்னா பிரி சட்டப்பகுதி ஒன்றில் கூறப்படுது. மத்திய அல்லது மாநில அரசுகளிடமிருந்து நிதி உதவி பெற்று நடத்தக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனை இருக்கக்கூடாது என்று இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா பிரிவு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டில் ஒன்று. மத்திய அல்லது மாநில அரசுகளிடமிருந்து நிதியுதவி பெற்று நடத்தக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனைகள் இருக்கக்கூடாது என என்று இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு குறிப்பிடுகிறதுனா பிரிவு இருபத்தி எட்டில் பகுதி ஒன்றில் குறிப்பிடுது. இந்திய அரசியலமைப்பு எந்த கல்வியை பரிந்துரைக்கிறது? சமய சார்பற்ற கல்வியை. இந்திய அரசியலமைப்பு சமய சார்பற்ற கல்வியை தான் பரிந்துரைக்கிறது. சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் காரணமாக வேற்றுமை பாராட்டக்கூடுதல் கூடாது பாராட்டுதல் கூடாதுன்னு சொல்கிற ஷரத்து எதுன்னு கேட்டால் பதினைந்து. சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் காரணமாக வேற்றுமை பாராட்டுதல் கூடாதுன்னு சொல்கிற பிரிவு ஷரத்து பதினஞ்சு. சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் காரணமாக வேற்றுமை பாராட்ட கூட பாராட்டுதல் கூடாதுன்னு சொல்கிற ஷரத்து பதினைந்து. மகளிருக்காக தனி அமைப்பு எதனையும் மாநில அரசு தடை செய்ய தடை செய்ய தடை இல்லை. சாரி, மகளிருக்காக தனி அமைப்பு எதனையும் மாநில அரசு செய்ய தடை இல்லை. ஷரத்து அப்படி கூறுற ஷரத்து எதுனா பதினைந்தில் பகுதி மூணு. மகளிருக்காக தனி அமைப்பு எதனையும் மாநில அரசு செய்ய தடை இல்லைன்ற ஷரத்து எதுனா ப பதினைந்தில் மூணு. பேறுகால உதவி கிடைக்க அரசு ஏற்பாடு செய்தல் ஷரத்து நாற்பத்தி ரெண்டு. பேறுகால உதவி கிடைக்க அரசு ஏற்பாடு செய்தல் ஷரத்து நாற்பத்தி ரெண்டு. மகளிர் தம் மாண்பிற்கு இழுக்காகும் வ வழக்கங்கள் விட்டொழித்தல் வேண்டும். ஷரத் ஐம்பத்தி ஒன்றில் அல்லது ரெண்டு. மகளிர் தம் மாண்பிற்கு இழுக்காகும் வழக்கங்களை விட்டொழித்தல் வேண்டும் சொல்கிறது ஷரத் ஐம்பத்தி ஒன்று அல்லது இரண்டு. கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி, நகராட்சி உறுப்பினர் மற்றும் தலைவர் பதவிகளுக்கு மூணில் ஒரு பங்கு ஒதுக்கீடு வழங்குதல் அப்படின்னு சொல்கிற ஷரத்து எழுபத்தி மூணும் எழுபத்தி நாலும். கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி, நகராட்சி உறுப்பினர் மற்றும் தலைவர்கள் பதவிக்கு மூணில் ஒரு பங்கு ஒதுக்கீடு வழங்குதல்னு சொல்கிற ஷ ஷரத்து எதுன்னு கேட்டால் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலும். வேலை தொடர்பான சம வாய்ப்புகள் ஷரத்து பதினாறு. வேலை தொடர்பான சம வாய்ப்புகள் ஷரத்து பதினாறு.
பேச்சு சுதந்திரம் ஷரத்து பத்தொம்போது. வேலை தொடர்பான சம வாய்ப்புகள் ஷரத்து பதினாறு. பேச்சு சுரந் சுதந்திரம் ஷரத்து பத்தொம்போது. சட்டம் இயற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பு ஜனாதிபதி, லோக்சபா, ராஜ்யசபை. சட்டம் இயற்ற அதிகாரம் பெற்ற அமைப்புகள் ஜனாதிபதி, லோக்சபா மற்றும் ராஜ்யசபா. பெண்களுக்கும் ஆண்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிய சட்டப்பிரிவு ஷரத்து இருபத்தி மூணு ரெண்டு. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இணையான ஊதியம் வழங்கிய சட்டப்பிரிவு வந்து ஷரத்து இருபத்தி மூணு ரெண்டும். ஆண் பெண் பேதமின்மை என்பதை வலியுறுத்தும் சட்டப்பிரிவு ஐந்து. ஆண் பெண் பேதமின்மை என்பதை வலியுறுத்தும் சட்டப்பிரிவு ஐந்து. பாலியல் பலாத்காரம் தடை செய்யப்பட்டுள்ளது என வலியுறுத்திய சட்டப்பிரிவு இரண்டு. பாலியல் பலாத்காரம் தடை செய்யப்பட்டுள்ளது என வலியுறுத்திய சட்டப்பிரிவு ரெண்டு. பொருளாதார சம உரிமை பெண்களுக்கும் உண்டு என அறிவித்த சட்டப்பிரிவு எட்டு. பொருளாதார சம உரிமை பெண்களுக்கும் உண்டு என அறிவித்த சட்டப்பிரிவு எட்டு. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. கரும்பலகை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்போது கொண்டு வரப்பட்டது? டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி, இது எத்தனாவது சட்ட திருத்தம்னு கேட்பாங்க. இது வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், அதை கேட்காம விட்டுட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டு எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் செய்யப்பட்ட நாள் டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் செய்யப்பட்ட நாள் டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதனால தான் மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. குழந்தைகளின் உரிமைகள் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நவம்பர் இருபது. குழந்தைகளின் உரிமைகள் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் இருபது. குழந்தைகள் தினமாக நம்ம இந்தியாவில் கொண்டாடுறது நவம்பர் பதினாலு, நேரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம கொண்டாடுறோம். ஆனால் குழந்தைகளின் உரிமைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது நவம்பர் இருபதில் உரிமைகள் கொண்டு வந்திருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் இந்திய அரசு ஏற்றுக்கொண்ட ஆண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
குழந்தைகள் உரிமைகள் இந்திய அரசு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தொடக்க பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளி ஆசிரியர் மீது ஒழுங்கு நடவடிக்கை விதி பதினேழு அல்லது பதினேழு அ அல்லது பதினேழு ஆ. தொடக்க பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளி ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை விதி வந்து பதினேழு அ அல்லது பதினேழு ஆ. அனைத்து மத சிறுபான்மையினரும் அவர்களின் விருப்பப்படி கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து நடத்துவதற்கு உரிமை உண்டு என கூறும் ஷரத்து பிரிவு முப்பதில் ஒன்று. அனைத்து மத சிறுபான்மையினரின் அவர்களின் விருப்பப்படி கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து நடத்துவதற்கு உரிமை உண்டு என கூறும் ஷரத்து பிரிவு முப்பதில் ஒன்று. அனைத்து சிறுபான்மையின அனைத்து சிறுபான்மையினருக்கும் அனைத்து மத சிறுபான்மையினருக்கும் அவர்களின் விருப்பப்படி கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து நடத்துவதற்கு உரிமை உண்டு என கூறும் ஷரத்து பிரிவு முப்பதில் ஒன்று. பதினான்கு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கல்வி அடிப்படை உரிமை என்பதை இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு குறிப்பிடுகிறதுனா பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. பதினான்கு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கல்வி அடிப்படை உரிமை என்பதை இந்திய அரசியல் சாசனத்தின் பிரிவு எந்த பிரிவு குறிப்பிடுகிறதுனா இருபத்தி ஒன்றில் ஏ. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் அரசியல் சாசனத்தின் பிரிவு வந்து பிரிவு பதினாலு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் கூறும் அரசியல் சாசனத்தின் பிரிவு பிரிவு பதினாலு. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியல் சாசன பிரிவு பதினேழு. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியல் சாசன பிரிவு வந்து பதினேழு. மொழிசார் சிறுபான்மையினரின் தொடக்க நிலை கல்வி பற்றி கூறும் சாசனம் பிரிவு முன்னூற்றி ஐம்பது ஏ. மொழிசார் சிறுபான்மையினரின் தொடக்க நிலை கல்வி பற்றி கூறும் சாசனம் பிரிவு நூற்றி ஐம்பது ஏ. இந்திய அரசியல் சாசனம் நலிந்த பிரிவினரின் கல்வி பற்றி எதில் குறிப்பிடுகிறதுனா பிரிவு பதினஞ்சில் பதினேழு நாற்பத்தி ஆறில் குறிப்பிடுது. இந்திய அரசியல் சாசனம் நலிந்த பிரிவினரின் கல்வி பற்றி பிரிவு பதினைந்தில் எழு பதினேழுல நாற்பத்தி ஆறில் குறிப்பிடுது. பொது கல்வி கூடங்களில் மத சார்பின்மை பற்றி அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா ஆர்ட் இருபத்தி எட்டில். பொது கல்வி கூடங்களில் மத சார்பின்மை பற்றி அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா பிரிவு இருபத்தி எட்டில் ஆக்ட்.
சொந்த மொழி, பண்பாட்டு ஆகியவற்றை பேணும் உரிமை எதுனா ஆக்ட் இருபத்தி ஒன்பது. சொந்த மொழி, பண்பாடு ஆகியவற்றை பேணும் உரிமை ஆர்ட் இருபத்தி ஒன்பது. சிறுபான்மை இனத்தோரின் கல்வி கூடங்களுக்கான உரிமை ஆர்ட் முப்பது. சிறுபான்மை இனத்தோரின் கல்வி கூடங்களுக்கான உரிமை வந்து ஆர்டிக்கல் முப்பது. பொது பொது கல்வி கூடங்களின் மத சார்பின்மை பற்றி கூறும் அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆர்டிக்கல் இருபத்தி எட்டு. சொந்த மொழி, பண்பாடு ஆகியவற்றை பேணும் உரிமை ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்பது. சிறுபான்மை இனத்தோரின் கல்விக்கூடங்களுக்கான உரிமை ஆர்டிக்கல் முப்பது. ஓகே, கிட்டத்தட்ட நாற்பது வினாவிடைகள் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து தொடர்ந்து படிங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து நம்ம படிக்கிறது தொடர்ந்து படிப்புக்கு நம்ம நேரம் ஒதுக்கிக்கிட்டே வரும்போது நீங்கள் பத்து கொஸ்டின் படித்து ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிற இடத்துல அட்லீஸ்ட்டு ஒரு கொஸ்டினாவது ஞாபகம் வச்சுக்க முடியும். அதிகமாக படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. ரெண்டே மாதம்தான். இந்த ரெண்டு மாதத்துல நீங்கள் நேரம் ஒதுக்கி படிக்கிறது உங்களுக்கான உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அதனால் படிக்கிறதுக்கு அதிகமாக நேரம் ஒதுக்குங்க. Thank you friends.